ஹலோ மக்களே, நான் சொன்ன மாதிரியே இன்னும் நிறைய வெரைட்டி சாமந்தி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ஒன்றுன்னா பார்க்கலாம். நாம் முதல்ல பார்க்குறது ஒரு டார்க் பிங்க் சாமந்தி. பூவை பார்க்குறதுக்கே ஒரு ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த பெட்டல்ஸ் எல்லாம் கவனிச்சிங்கன்னா ஒரு மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், டியூப் டியூபாக இருக்குது பாருங்கள். அந்த டியூபுக்குள்ளே டார்க்காக இருக்குது, வெளியே லைட்டாக இருக்குது. ஸோ இது வந்து நல்ல பெரிய சைஸ் பூ, இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் ஆகலை. இங்கே ஒரு பூ ஓரளவுக்கு ஓப்பன் ஆகிருக்கு, நல்ல பெருசு, 4 விரல் வச்சாலும் கவர் ஆகிற அளவுக்கு பெரிய சைஸ். இது ஒரு சிங்கிள் ஃப்ளவர். எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். வெயில் ஜாஸ்தியாக படும்போது கொஞ்சம் லைட்டராக இருக்குது, வெயில் கொஞ்சம் கம்மியாக, ஏன்னா இது பின்னாடி பக்கம் இருக்குது இல்லைங்களா, அது பார்க்கும்போது கொஞ்சம் டார்க்காக தெரியுது. ரொம்ப அட்ராக்டிவான டார்க் பிங்க் கலர். நெக்ஸ்ட்டு அது பக்கத்துலேயே ஒரு ஒயிட் கலர். இதுவும் ஒரு டெய்ஸி சாமந்தி தான். நீங்கள் ஃப்ளவர் பொக்கேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூவை பார்க்கலாம். சென்டரில் ஓப்பனிங் இருக்கும், சுற்றியும் இந்த பெட்டல்ஸ், நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் இது. இதுவும் ப்ரெட்டி மச் ஒரு 4 இன்ச்சு டயாமீட்டர் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சூப்பரான சாமந்தி. ஒரு பஞ்ச் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஃப்ளவர் வேஸில் வைக்கலாம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு அதே பர்பிள் கலர் தான், மெஜந்தா கலர், பர்பிள் கிடையாது. ஆனால் பூ வந்து 2 இன்ச்சு தான் இருக்கும், 2 விரலில் அடங்கிடுது பாருங்கள். சென்டரில் ஒரு மாதிரி குஷன் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து ஒரு பஞ்ச் அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு வேஸில் வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு டெய்ஸி மம் கிரைசாந்திமம். இந்த ஊரில் கிரைசாந்திமம் ஃப்ளவர்ஸை வந்து மம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபுல்லாக ஓப்பனான ஒரு பூ, எல்லோ சென்டர், சூப்பரான ஒரு மாதிரி ஆரஞ்சும் ரெட்டும் கலந்த பேர்ன்ட் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பேர்ன்ட் ஆரஞ்சு ஃப்ளவர். நீங்கள் அப்படியே இந்த ஸ்டெம்மை கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஃப்ளவர் வேஸில் வச்சிங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். சாமந்தி வந்து ஒரு வாரத்துக்கு ஒன்றுமே ஆகாது. நெக்ஸ்ட் ஒரு அட்ராக்டிவ் லைட் பிங்க், எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். பூ பாருங்கள் எவ்வளோ பெருசு. இது இன்னும் டார்க்காக இருந்தது இதுக்கு முன்னாடி, இப்போ ரொம்ப ஓப்பன் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கலர் கம்மி ஆயிடுச்சு. பக்கத்தில் டார்க் பிங்க், இதுவும் பாருங்கள். ஒரு ஸ்டெம்மில் 5, 1 2 3 4 5 பூ இருக்குது. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு எல்லோ அண்ட் மெரூன் கலர் காம்பினேஷனில் சூப்பரான காம்பினேஷன். இது இப்போ தான் ஓப்பன் ஆகுது. இதில் வந்து மெரூன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து நல்லா ஓப்பன் ஆனதுனால மெரூன் கம்மியாக இருக்குது. அடுத்து ஒரு ஒயிட் கலர், இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் ஆகலை. நானும் இதுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்படி இருக்கும்னு பார்க்கணுன்னு. இதுவும் ஓப்பன் ஆகலை. நெக்ஸ்ட்டு எவ்வளோ பெரிய மஞ்சள் கலர் பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். நல்ல பெரிய பெரிய சாமந்தி. ஒரு ஸ்டெம்மில் பல பூ இருக்குது. இதில் பாருங்கள், பியூட்டிஃபுல் எல்லோ. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மாதிரி பிங்க். இது ஆரஞ்சும் ஒரு மாதிரி பீச்சிஷ் பிங்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பீச் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் அட்ராக்டிவ் கிரைசாந்திமம். நல்ல பெரிய பூ. இதுவும் ஒரு ஸ்டெம்மில் 4 பூ இருக்குது பாருங்கள். ஓப்பன் ஆகாத பூ வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, ஓப்பன் ஆனது கொஞ்சம் லைட்டராக இருக்குது. அதுக்கு ரைட் பிஹைண்ட் ஒரு bright red colour with yellow centres. இதுவும் Daisy chrysanthemum தான். இதுக்கு முன்னாடி நான் காமிச்சது ஒரு மாதிரி பேர்ன்ட் ஆரஞ்சு கலர், இது வந்து டீப் ரெட் கலர். ஒரு பஞ்சில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். அதுக்கு பின்னாடி லைட் பிங்க்கில் மறுபடியும் ஒரு Daisy chrysanthemum. இதுதான் ஃபஸ்ட்டு பூத்த பூ. இப்போ எல்லா பூவும் நான் பூத்து முடிஞ்சிடுச்சு, இதுதான் கடைசி பூ. ஆனால் இது ஒரு அழகான பியூட்டிஃபுல் ஃப்ளவர். அதுக்கு நெக்ஸ்ட் இதை பாருங்கள், டபுள் ஷேட். அந்த பெட்டல்ஸில் ஒயிட் அண்ட் பிங்க் இருக்குது, சென்டரில் எல்லோ இருக்குது. இதுவும் ஒரு அட்ராக்டிவான கலர். அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே பீச்சிஷ் பிங்க் தான். அதை விட இது கொஞ்சம் லைட் கலர். நல்ல பெரிய பூ. அப்புறம் எங்கே பாருங்கள், ஒரு பீ வந்து தூங்கிட்டுருக்கு. இதெல்லாம் ஆல்ரெடி பூத்து முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு பூ மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லோ Daisy chrysanthemum இங்கே இருக்குது. எல்லாத்துலேயுமே ஏதோ ஒன்று படுத்து தூங்கிட்டுருக்கு.
இங்கே ஒன்று, அதுவும் இதுவும் வேறு. இது ஒரு மாதிரி சந்தன கலர். இதுவும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இந்த காட்டின பூலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பூ எதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன மாதிரியான சாமந்தியெல்லாம் வளர்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் அங்கேயும் கிடைக்குமான்னு சொல்லுங்கள். கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல வார்ம் வெதரில் தான் நல்லா வரும். ஏன்னா சில டைமில் இந்த செடிங்க வந்து வின்டர் முடிஞ்சு வராமல் கூட போயிடும். ஸோ ரிஸ்க் தான். ஆனாலும் நம்மளோட ஆசைக்காக வளர்க்குறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.